இந்த பானை பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் ப்ரைஸ் வரும். இந்த பானை வந்து எயிட்டி ருபீஸ் வரும். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். இது ஒன் ஃபிஃப்டி வரும். இந்த பானை த்ரீ ஹண்ட்ரட் வரும். பெயிண்ட் பண்ணதுன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரும். இது ஒன் சிக்ஸ்டி வரும். ஸோ நம்ம கடையில் வந்து மண்ணில் செய்யக்கூடிய அனைத்து வகையான மண் பாத்திரங்களுமே கிடைக்கும். மண் சட்டிகள், கருப்பு சட்டி, சிவப்பு சட்டி, எல்லா தெரக்கோட்டா ஐட்டம் எல்லாமே, serving cooking pot, serving pot, garden pots எல்லாமே எல்லா வகையான மண் பாத்திரங்களுமே கிடைக்கும். ஸோ ரெட்டுக்கும் பிளாக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா நம்ம கிட்ட யூஸ் அண்ட் த்ரோலையும் அவைலபிளாக இருக்கும். யூஸ் அண்ட் த்ரோனா உங்களுக்கு த்ரீ ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். இதில் வந்து நம்ம பபிள் டாப்பாக யூஸ் பண்ணலாம். மேலே இருபது லிட்டர் can கூட நம்ம ஹோல்ட் பண்ணலாம். வணக்கம் மக்களே, என்னோட பேர் கோபிநாத். கடை வந்து கோடம்பாக்கம் ஹை ரோட்ல அமைஞ்சிருக்கு. கடை பேர் பார்த்தீங்கன்னா KUYAVAN MUDPANDAM. இந்த கடை வந்து ஐம்பது வருடங்களா இங்கே கோடம்பாக்கம் ஹை ரோட்ல இருக்கு. பாரம்பரியமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே இந்த கடையில் வந்து அனைத்து வகையான மண் பாத்திரங்கள் எல்லாமே நம்ம கிடைக்கும். பானையிலிருந்து அடுப்பு, ஜக்கு, வாட்டர் பாட்டில், நவீன விதமான அனைத்து வகையான மண் பாத்திரங்களும் நம்ம கிட்ட கிடைக்கும். ஹோல்சேலாகவும் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைலாகவும் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே சென்னையில் உள்ள இப்போ பொதுவான கடைங்களுக்கு நம்ம ஹோல்சேலாகவும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டான நியாயமான விலையில உங்களுக்கு மண் பாத்திரங்கள் இந்த கடைக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்து வந்து வாங்கலாம். ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான், இந்த பக்கத்துலேயே இருக்கு.
பக்கத்துலயே இருக்கு. சரி ஓகே,
ஆப்போசிட்ல பார்க் இருக்கு. பேக் சைடில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு.
சரி ஓகே ப்ரோ. ஒரு ஒரு கஸ்டமர் பார்க்கலாமா? ஆ காமிங்க.
ஸோ இப்போ பொங்கலுக்கு வந்து மண் பானைகள், அடுப்பு வந்து பிரபலமாக மக்கள் வாங்குவாங்க. பானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் கிலோல இருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் சைஸ் அவைலபிளாக நம்ம கிட்ட இருக்கு. இப்போ வந்து பானையில வந்து ஆஃபீஸில் இல்லை டெக்கரேஷன் பர்பஸ், பொங்கல் கொண்டாட்டம் பண்ணுறதுக்காக பெயிண்ட் பண்ணி கேட்குறாங்க. அதுக்காக நாங்கள் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதே வந்து கால் கிலோலேருந்து அஞ்சு கிலோ பானை வரைக்கும் பெயிண்ட் பண்ணதும் அவைலபிளாக இருக்கும், சாதாவும் அவைலபிளாக இருக்கும். இந்த பெயிண்ட் பண்ண பானையில நீங்கள் பொங்கல் வைக்கலாம். இது வந்து அவுட்டரில் மட்டும்தான் பெயிண்ட் பண்ணியிருக்கோம், உள்ள பெயிண்ட் பண்ணியிருக்காது. அதனால வந்து நீங்கள் வீட்டு பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கால் கிலோ, இது வந்து கால் கிலோ ஒரு பிடிக்கும், ஒரு டம்ளர் அரிசி போட்டு நம்ம பொங்கல் வைக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். ஆஃப் கேஜினா வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். இதே பெயிண்ட் பண்ணதுன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ். சின்ன பானைனா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பெரிய பானைனா ஒரு நூறுரூபா, செவன்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் எக்ஸ்ட்ரா கூட வரும். இது வந்து ஆஃப் கேஜி பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். ஒன் கேஜி பானைனா உங்களுக்கு பிளெயின் பானை வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி வரும். பெயிண்ட்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். இது வந்து டூ கேஜி வரைக்கும் நம்ம பண்ணலாம். பொங்கல் டூ கேஜி பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். இதே பெயிண்ட் பண்ணியிருந்தா ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இது வந்து த்ரீ கேஜி வரைக்கும், அப் டு த்ரீ கேஜி வரைக்கும் நம்ம பண்ணலாம் இந்த இதில். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். பெயிண்ட் பண்ணியிருந்தா ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இது வந்து ஃபோர் கேஜி பண்ணலாம். இந்த பானையில் ஃபோர் கேஜி பொங்கல் பண்ணலாம். தண்ணி பிடிக்கிறது வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் லிட்டர்ஸ் தண்ணி பிடிக்கும். நம்ம வாட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பொங்கல் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
இது ப்ரைஸ்லாம் எப்படி ப்ரோ? இது வந்து ரெகுலரா இதே ப்ரைஸ் தான் இருக்குமா, இல்ல பொங்கல் டைம் வந்து ப்ரைஸ் ஏறுமா?
இல்லை சார், ரெகுலராக இதே ப்ரைஸ் தான் இருக்கும். வருஷம் ஃபுல்லாக ஒரே ப்ரைஸ் தான் இருக்கும்.
ஓகே,
பொருள் ஏற்றம் மாறாது, ஏற இறங்காது.
ப்ரைஸ் ஏறும் இறங்காது. சரி, ஓகே. வேற என்ன வச்சிருக்கீங்க பானை தவிர்த்து?
பானை தவிர்த்து நம்ம கிட்ட செடிங்களுக்கு தொட்டி இருக்கும். அப்புறமா ஜெக்கு, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் தண்ணி ஜாடி, அப்புறமா வீட்டு அலங்கார பொருட்கள், சாமி பொம்மைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி சட்டியில வந்து நம்ம கிட்ட வந்து பிளாக் சட்டியும் இருக்கும், ரெட் சட்டியும் இருக்கும்.
சரி,
ஸோ ரெட் சட்டி வந்து ஒரு வாட்டி ஃபயரிங் பண்ணுறது, பிளாக் சட்டி வந்து ரெண்டு வாட்டி ஃபயரிங் பண்ணுறது. ஸோ இது வந்து சீசன் பண்ணுது. ஸோ நம்ம சீசன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சீசன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே
ஆனால் இது வந்து கண்டிப்பாக ரெட்டு வந்து சீசன் பண்ணியிருக்கணும். ஸோ ரெட்டுக்கும் பிளாக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெட்டு வந்து சிங்கிள் டைம் ஃபயர் பண்ணுறது, இது டபுள் டைம் ஃபயர் பண்ணுறது. அதிக ஃபயர் பண்ணி ஹீட் பண்ணுறதுனால உங்களுக்கு பிளாக் கலர் வரும். சில பேர் வந்து பிளாக் வந்து இது பெயிண்டடா அப்படின்னு கேட்பாங்க. பெயிண்டட் கிடையாது, நேச்சுரலாக ஃபயரிங்கில் வர கலர் தான் இது. ஸோ இது பிளாக்கோட அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து சீசனிங் பண்ண தேவையில்லை, இமீடியட்டாக கூட நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அதுக்காக பிளாக்கு. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி வரும். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
இது டேஸ்ட் வைஸ் மாறுமா சமைக்கும் போது?
இல்லை, டேஸ்ட் வைஸ் எதுவும் மாறாது, டேஸ்ட் எல்லாமே சேம் தான். கிளே எல்லாமே இதுதான், வெறும் ஃபயரிங் ப்ராசஸ் மட்டும் தான் டிஃபர் ஆகும். இது சிங்கிள் டைம் ஃபயர் பண்றது, இது வந்து அதிக ஹீட் பண்ண, அதே வந்து இன்னும் டபுள் டைம் ஃபயர் பண்றதுனால பிளாக் கலர்ல வரும்.
சரி சரி, ஓகே
மற்றபடி குக்கிங்கு டேஸ்ட் எல்லாமே வந்து சேம் தான். சட்டியில வந்து நம்ம கிட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி டைப்ஸ் ஆஃப் சட்டி இருக்கு. அதாவது மீன் குழம்பு, சாம்பார், ரசம், சாப்பாடு வைக்கிறது எல்லா வகையான சட்டிங்களும் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இது வந்து துளசி மாடம், வீட்டில் வந்து செடி, துளசி செடி வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படும். இது வந்து நாலு சைஸில் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆறு இன்ச்சில் இருக்குது, ஒம்பது இன்ச்சில் இருக்குது, பன்னெண்டு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சு, பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் நம்ம கிட்ட சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும்.
எயிட் ஃபிஃப்டி வருது.
இது வந்து ஒன்னே கால் அடி, ஃபிஃப்டீன் இன்ச்சு வரும் இந்த சைஸு. இது வந்து கிருஷ்ணர் சிலை, மூணு அடி கிருஷ்ணர் சிலை, மண்ணிலேயே செய்யப்பட்டது.
ஓகே,
இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் வரும்.
த்ரீ தௌசண்ட் வரும்.
இது ஆமாம், இது ஆமாம் மூணு அடி வரும்.
இது மூணு அடி வருதுங்களா?
இது வந்து சின்னது சிக்ஸ் இன்ச்சில் இருந்து நம்மளுக்கு அஞ்சு அடி வரைக்கும் நம்ம மண்ணில் செய்யக்கூடிய கிருஷ்ணர் பொம்மைகள் கிடைக்கும்.
நம்ம கிட்ட பேப்பர் மெஷ் வருதுங்களா? அந்த மெட்டீரியல் கிடைக்குதா?
பேப்பர் மெஷும் நம்ம பண்ணலாம். ஆனால் வந்து பெரும்பாலும் மண் பார்த்த மண்ணில் செய்யக்கூடியது தான் நம்ம அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
பேப்பர் மெஷ்ஷு கேட்குற மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
ஓகே. இந்த விநாயகர் சிலை எவ்வளோ வருது?
இந்த விநாயகர் சிலை வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும். இது ஒன்றரை அடி ஹைட்டு இது.
தௌசண்ட் ருபீஸ் வருது.
அதேமாரி விநாயகர் சதுர்த்தி அப்போ அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான கணேஷ் எல்லா சைஸ்லையுமே கிடைக்கும் உங்களுக்கு. அரை அடியில இருந்து ரெண்டு அடி வரைக்கும் நம்ம எக்கோ ஃப்ரெண்ட்லி நம்ம எல்லாருக்குமே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் கொலுவுக்கு வைக்கிற பொம்மைங்க. சீசன் முடிஞ்சு, ஆமாம், நவராத்திரி கொலுவுக்கு இருக்கும்.
நவராத்திரிக்கு
இதே சீசன் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்கும், கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
கலெக்ஷன்ஸ் நிறையவே வரும்.
அதேமாதிரி சின்ன சின்ன யானை குதிரைலாம் எப்பவுமே நம்ம கிட்ட ஸ்டாக்கில் இருக்கும். இந்த யானை குதிரை வந்து உங்களுக்கு இதோட சைஸ் வந்து நாலு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சுலேருந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டு இன்ச்சு இருந்து உங்களுக்கு ஃபோர் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு யானை குதிரை அவைலபிளாக இருக்கும். யானை குதிரை இருக்கும். அதேமாரி புத்தர் சிலை, சாமி சிலைகள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து தெரக்கோட்டா பாட்டுன்னு சொல்லுவோம். நல்லா ஃபைன் ஃபினிஷிங்காக இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இது வந்து பூஜை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
பூஜை ரூமில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறக்கூடியது. இது இதே குவாலிட்டியில் வந்து டீ கப்பு, மக்கு, கிளாஸஸ்ஸு எல்லாமே ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். அதேமாரி தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு ஆன டெரக்கோட்டா பவுல்ஸ் கிடைக்கும். இது வந்து நம்ம குக்கிங் பண்ண முடியாது, நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், மூடி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து நம்மளுக்கு டூ லிட்டர் சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு மூடியோட அவைலபிளாக இருக்கும். சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து தயிர் ஊற்றி வச்சா நம்ம பால் நல்லா கெட்டியாக தயிர் வரும் இதில். ஸோ டீ கப்பு, இது இது டீ கப்பு.
ஓகே,
இதே நம்மக்கிட்ட யூஸ் அண்ட் த்ரோலையும் அவைலபிளாக இருக்கும். யூஸ் அண்ட் த்ரோனா உங்களுக்கு த்ரீ ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். த்ரீ ருபீஸில் ஃபோர் ருபீஸ், ஃபைவ் ருபீஸ், அது sixty M L, eighty M L, hundred M L tea கடைங்களுக்கு supply பண்ணுறது. இது வந்து நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு பீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பாக்ஸில் சிக்ஸ் பீசஸ் இருக்கும். பாக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் வரும். இதுலேயே நம்மளுக்கு கிளாஸஸ் இருக்குது. இதே குவாலிட்டியில் கிளாஸஸ் இருக்குது, மக்கு வரும். இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதே நான் வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது.
நம்மகிட்ட வாட்டர் பாட்டில்லாம் இருக்கா? அதில் எவ்வளோ வருது ப்ரைஸ்லாம்?
வாட்டர் பாட்டில் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Two hundred, two fifty, one litre, one point two litres பிடிக்கும்.
அது half litre one litre மாரியா? ஆ,
இது வந்து வீட்டு வாசலில் நம்ம பூ போ தண்ணி போட்டு பூ பூ வைக்கிற இது உருளின்னு சொல்லுவோம், உருளி.
உருளி
இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். இதுலேயும் நம்மளுக்கு ஃபோர் சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. Six inch, eight inch, ten inch, twelve inch வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் எப்பவுமே இருக்கும். வால் ஹேங்கிங்ஸ் இது இது வந்து ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். பீஸ் கணக்கு தான் இது.
த்ரீ ஃபிஃப்டி.
ஒரு பெல் வந்து ஐம்பது ரூபா வரும். இது வந்து ஒரு பெல் ஐம்பது ரூபா வரும்.
ஓகே, ஒரு பெல்லு ஐம்பது ரூபா வருது.
இதில் வந்து செவன் பீசஸ் இருக்குனால த்ரீ ஃபிஃப்டி வரும். இது வந்து த்ரீ பெல்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் பெல்ஸ் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. சம்மர் டைமில் இது மாதிரி ஜாடி நல்லா சேல்ஸ் ஆகும். இதில் வந்து நம்ம பபுள் டாப்பாக யூஸ் பண்ணலாம். மேலே இருபது லிட்டர் can கூட நம்ம ஹோல்ட் பண்ணலாம். இதுலேயும் ஃபோர் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. Eight litres, eleven litre, fourteen litre, eighteen litres வரைக்கும் சைஸஸ் இருக்குது. இது கலர்லேயும் இருக்கும், பிளெயின்லேயும் அவைலபிளாக கிடைக்கும். இப்போ ஆஃப் சீசனால் ஸ்டாக் கம்மியாக இருக்குது. இதே ஒரு பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து ஸ்டாக்ஸ் எவ்வளோ பீஸ் வேணாலும் கிடைக்கும்.
நம்ம இப்போ பொங்கல் சீசன்னால கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குது, கரெக்டாக?
ஆமாம், பொங்கல் சீசனில் இப்போ வந்து பெரும்பாலும் பானை, அடுப்பு, மண் சட்டிகள் இதுதான் வந்து ஸ்டாக் இருக்குது.
இப்போ பாட் தான் மோஸ்ட்டாக
பொங்கல் முடிஞ்சால் நம்ம வாட்டர் பாட்ஸு, சம்மருக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். குடோன் உள்ளே இருக்குது, பேக் சைடில் குடோன் இருக்குது. குடோனில் நம்ம பொருள்லாம் சேகரித்து வச்சுருக்கோம். நம்ம ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம். எத்தனை பீஸ் கேட்டாலும் கொடுக்கலாம். சென்னையில் உள்ள பெரும்பாலான கடைங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம ஆன்லைனில் பண்ணுறோம் ப்ரோ, டெலிவரி ஆன்லைனில் பண்ணுறீங்க.
ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்கோம் சார், ஆன்லைன் பண்ணுறோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து எப்போ ஓப்பனில் இருக்கும்?
நைன் ஓ கிளாக்லேருந்து நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஷாப் ஓப்பனில் இருக்கும்.
சரி, ஓகே. சாட்டர்டே சண்டே லீவ் இருக்குங்களா?
இல்லை, லீவ் இல்லை சார்.
ஓகே, ஏழு நாளுமே இருக்குது.
ஆமாம், வீக் செவன் டேஸுமே அவைலபிளாக இருக்கும் ஷாப். ஸோ கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், அவைலபிளான ப்ராடக்ட்ஸ் வேணும்னு கேட்டாலும் நம்ம உங்களுக்கு டெலிவரி பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சாங்கன்னா நம்ம சென்னையில் உள்ள மக்களுக்கு நம்ம லோக்கலில் சப்ளை பண்ணலாம்.
ஓகே, டன்ஸோ அந்த மாதிரி சென்ட் பண்ணிடுவீங்க.
ஆமாம், அது டன்சோ போர்ட்டல் மூலியமாக
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக செல் சென்ட் பண்ணுறீங்களா இல்லை எப்படி? கொரியர் மூலியமா?
தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வருவாங்க, இப்போ ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா நம்ம டாடா ஏசியில் ஏற்றி அனுப்பிச்சிடுவோம்.
சரி
பட் ஆனால் இப்போ கஸ்டமருக்கு நம்ம சப்ளை பண்ண சென்னையில் உள்ள கஸ்டமர்ஸுக்கு மட்டும் நம்ம இப்போ டேரெக்டாக நம்ம டெலிவரி பண்ணுறோம்.
சரி,
மற்ற ஸ்டேட்டு அதர்ஸ் இதில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுறது.
ஏன்னா இது சென்ட் பண்ணும்போது உடையும், நிறைய டேமேஜ் ஆகாம கொஞ்சம் சார்.
ஆமாம், டேமேஜ் ப்ராசஸ் ஆமாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பண்ணுறது இல்லை, டேமேஜ் வரதுனால ஸ்டாப் பண்ணிட்டோம். இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நியர்பை
சரி, ஓகே. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம ஷாப்பை வந்து வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்களா ப்ரைஸ்?
பண்ணி கொடுக்கலாம் sir. Twenty to thirty percentage discount நம்ம பண்ணி கொடுக்கலாமே. ஒவ்வொரு ப்ராடக்ட்லையுமே நம்ம பண்ணி கொடுக்கலாம், டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
KUYAVAN MUDPANDAM, மண் பாத்திரங்களான அனைத்து பொருட்களுமே இங்கே கிடைக்கும். வாங்க, கோடம்பாக்கம் ஹை ரோட்டில் அமைஞ்சிருக்கு. நேரடியாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கோம், டைரக்ட் மேனுஃபேக்சர் கிட்டேருந்து நம்ம வாங்குறதுனால மக்களுக்கு வந்து மண் பாத்திரங்கள் போய் சேரணும், அதுதான் எங்களோட விருப்பம். ஸோ நம்ம என்ன அந்த ப்ராடக்ட்ல பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்கணுமோ நம்ம பண்ணி கொடுக்கலாம். வெளியில் விற்கிறதோட நம்ம கடையில் வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும், பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ கீழே வந்து ஃபோன் நம்பர், கான்டாக்ட் அட்ரஸ் இருக்கும். ஸோ நீங்கள் எதனா பொருட்கள் எதனா வேணும்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இதில் கீழே கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் அவைலபிளாக இருந்தால் நம்ம சென்னைக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு நம்ம டெலிவரியும் பண்ணலாம். இல்லை நேரடியாக கடைக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து பொருள் வாங்கணுங்களுக்கும் நம்ம குறைஞ்ச விலையில டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுக்கலாம் பொருட்களை.